கடையில வந்து கொண்டு விரும்புவாங்க.
ம்
சில பேர் கோழி வளர்த்து முட்டை எடுக்கிற லாபம் யோசிப்பாங்க.
ம்
அங்கே பார்க்க இது இப்ப கோழி வளர்த்து முட்டை எடுக்கிற லாபமா இல்லாத இப்படி வந்து வெற்று வேண்டி வேண்டுறது லாபமா?
வியாபாரம் கோழி வளர்க்குறது பார்க்க மாட்டேன்.
முட்டை வியாபாரம் பதினஞ்சு வருஷமா முட்டை வியாபாரம் மட்டும் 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 ஐயா வீடு எத்தனை வருஷம் வியாபாரம் செய்ய வலிக்கிட்டு போய் எத்தனை வயசு இல்லை முட்டை இப்ப நல்ல முட்டையாங்க.
ம் மட்டும் பதினஞ்சு வருஷம். வயசுல நல்ல முட்டை, நல்ல முட்டை.
இப்ப கூழ் முட்டைன்னா என்ன கண்டுபிடிக்கிறது பார்த்து?
கூழ் முட்டைன்னா இந்த நீங்க இந்த படிச்சது இப்போ பால் பிடிக்கிறீங்களா?
ஆ
ஆ, நல்ல தெளிவா இருக்குல்ல, மஞ்சளா இருக்குது.
ஆ ஓ ஓ நல்ல அப்படி ஆ வியாபாரிகளுக்கு
இது நல்ல முட்டை. கூழ் முட்டை எல்லாம் விலை குறைய தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முளைக்கத்தானே வேணும்.
உங்களுக்கு தான் வேணுமா? அதான் மற்றாக்களுக்கு அடிச்ச பிரைஸ் தான்
ஓ, நாங்களும் உழைச்சு கொண்டு இருக்கோம், அவங்களும் கொண்டு போய் உழைக்கட்டுமே, உழைக்கட்டுமே.
கொண்டு போய் உழைக்கட்டும். அதான் மற்றாக்கள் கேஸுக்கு இருநூற்றி ஐம்பது வருமோ?
ஆ, டபுள்
அவ்வளோங்க இருநூற்றி அறுபது.
இருநூத்தி அறுபது. ஓ, அது இந்தியாவில் தம்பி, இந்தியாவில் உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா அங்கே சோப்பு முட்டை இருக்கு.
காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு முட்டை கடையில தான் வந்து நிற்கிறோம், முட்டை சோப்புல. அதாவது இந்த கடையின் பேர் என்ன ஐயா? ஆ வி கே ஜெகதீஸ்வரன் முட்டை கடை என்று சொல்லலாம். முட்டை விற்பனை நிலையம். இப்போ நாங்கள் அந்த ஐயாவோட கதைக்க போறோம். இந்த இப்பத்த காலப்பகுதியில மரக்கறி என்ற விலை கூடுது, ஒரு நாளைக்கு குய குறையுது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதுக்குள்ள தேங்காயும் முட்டையும் இந்த விலையில என்ன மாதிரி இருக்குது? நான் ஒரு காலம் வீடியோ போட்டிருப்பேன் முட்டை சம்பந்தமா, அது இப்போ போட்டு இப்போ ரெண்டு மூணு மாசமா இருக்கலாம். இப்போ இன்றைக்கு நான் ஒரு முட்டை விற்பனை நிலையத்துல நிற்கிறேன். இப்போ இப்பத்த காலப்பகுதியில முட்டையோட நிலவரம் என்ன சம்பந்தமானதான் நான் இப்போ கதைக்க போறேன் ஐயாவோட போய். மற்றது பாத்தீங்கன்னா இங்க நீங்க மொக்க சொல்ல வளர்க்கணும், நீங்க ஹோல்சேலாகவும் எடுக்கலாம், மற்றது சில்லறை கடைன்னா சில்லறைக்கும் எடுக்கலாமோ இல்லையா, மொத்தமாகவும் எடுக்க விரும்பலாம். மற்றது நீங்க உங்களோட வீடு பக்கத்துல சின்ன கடையில் வச்சிருப்பீங்க, பெட்டி கடையை, அப்படியான கடைகளுக்கு தேவைன்னா எடுத்துக்கொள்ளலாம். மற்றது பாத்தீங்கன்னா முட்டை குடிக்கிறது நல்லம், சாப்பிட்றது எல்லாம் போற எதுக்கும் நல்லம், அவிச்சு சாப்பிடலாம், சின்ன குழந்தைக்கெல்லாம் நல்லம். அது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முட்டைகள் இருக்குது, வெள்ளை முட்டை இருக்குது, புரௌன் முட்டை இருக்குது, ஏகப்பட்ட முட்டைகள் இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோண்டால் சந்தி. கடை சம்பந்தமான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் திருநெல்வேலியில் நான் பண்ணிக்கிறேன். கடை சம்பந்தமான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஜியா பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
ஜெகதீஸ்வரன்.
ஆ ஐயா நல்ல வியாபாரியாகும், முகத்துல பார்க்க தெரியுது.
ம்
எத்தனை வருஷம்?
இந்த பதினஞ்சு வருஷமாச்சு முட்டை வியாபாரம்.
பதினஞ்சு வருஷம். முட்டை வியாபாரம் பதினஞ்சு வருஷமா முட்டை வியாபாரம் மட்டும் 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 ஐயா வீடு எத்தனை வருஷம் வியாபாரம் செய்ய வலிக்கிட்டு போய் எத்தனை வயசு இல்லை?
ம் மட்டும் பதினஞ்சு வருஷம். வயசுல இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு இருபத்தொம்பது வயசுல நான் நாற்பத்தி நாலு வயசு.
பதினஞ்சுண்டா அது இருபத்தொம்பது வயசு தொடங்கிறீங்க.
ம்.
அந்த முட்டை வியாபாரம் தான் வேறு வியாபாரம் செய்திருக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, முட்டை வியாபாரம் தான்.
முட்டை தான். அம்மா பதினஞ்சு வருஷமும் இதான் கடையா இல்லை வேற ஒரு கடையில் மாறி இருக்கிறீங்களா?
நாங்கள் இதுக்கு முதல் இங்கே வந்து திருநெல்வேலியில வந்து இப்போ மூன்று வருஷம் ஆச்சுது.
சின்ன வேலை வந்து
இதுக்கு முதல் நாம ஸ்டோராக தான் பாவிச்சது, கடையாக பாவிக்கல.
ஆ
டெலிவரி மட்டும் மட்டும்தான் செய்தது, கடைகளுக்கு விநியோகம்.
ஆ டெலிவரி மட்டும்தான். ஆ கடைகளுக்கு விநியோகம்.
ஓ, இப்போ வந்து மக்களுக்காக இப்போ சில்லறை வியாபாரம், ஹோல்சேல் ரீட்டைல்
சில்லறை வியாபாரம். ஆ இப்போ இங்கே மொத்தமாகவும் எடுக்கலாம், சில்லறையாகவும் எடுக்க விரும்பலாமோ இல்லையா?
மொத்தமாக எடு எடுக்கலாம் எடுக்கலாம் தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம் வியாபாரிகளுக்கெல்லாம்.
ஆ ரைட். இப்போ வியாபாரம் மொத்தமாக எடுக்க விரும்புவாங்களா? பெரிய கடைக்காரமா எடுக்க விரும்பி என்ன மாதிரி ரேட்டு குறைச்சி காசு பேசி கொடுப்பீங்களா?
ஆமாம், மக்களுக்கு கொடுக்குற விலையில இருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் போட்டு கடையா வியாபாரிகள் விற்கக்கூடிய மாதிரி கொடுப்போம்.
அடா இப்போ சாதாரண எங்கட மாதிரி கஸ்டமர் வந்து சும்மா சாதாரண ஆட்கள் வந்து முட்டை வேண் வேண்டுற வேண்டுற விலைக்கும் வியாபாரிமார் வந்து வேண்டுற விலைக்கும் இந்த சாதாரண ஆட்கள் வேண்டுற விலையை விட அவையில குறைச்சு கொடுப்பிய.
ம். அதை குறைச்சு கொடுப்போம்.
அப்ப நல்ல வசதி ஐயா. ஆ ரைட். இப்ப இந்த கடை
வியாபாரிகளுக்கு பொது பொதுவான ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு அவைக்கு.
அது இந்த கடை மட்டுமில்லை, எல்லா கடையிலும் அப்படிதான். நான் ஒரு பலசர கடை இடத்துல எடுக்க போனா டவுனுக்கு வியாபாரி நாளைக்கு நல்ல விலை குறைவா தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஏன் நாங்கள் அப்படி?
வியாபாரிகளுக்கு விலை குறைய தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முளைக்கத்தானே வேணும்.
உங்களுக்கு தான் வரும். அதான் மற்ற அடிச்ச பிரைஸ் தான்
ஓ, நாங்களும் உழைச்சு கொண்டு இருக்கோம், அவங்களும் கொண்டு போய் உழைக்கட்டுமே உழைக்கட்டுமே.
கொண்டு போய் உழைக்கட்டும். அதான் மற்றவங்களுக்கு அடிச்ச பிரைஸ், வியாபாரி மேலுக்கு அடிச்ச விலையிலிருந்து இன்னும் குறைவா கொடுப்பாங்க.
ம். விலையில டிஸ்கவுண்ட் வியாபாரிகள்.
இன்னும் விலைய இன்னும் விலை குறைவா கொடுப்பாங்க.
ம்
இப்ப அது சரி. எங்க இப்ப நாங்கள் முட்டையில பற்றி பார்ப்போம்.
ம்.
இப்ப இந்த காலப்பகுதியில மரக்கறிய விலை கூடுது குறையுது, ஒரு ஒரு நாளுக்கு பிரச்சனை இருக்கு.
உண்மைதான். மீன் விலை மரக்கறி விலை என்னன்னா முட்டை என்ன ஈஸியான சாப்பாடு இல்லை.
மீன் விலை மரக்கறி அப்ப என்ன சனம் சாப்பிடும். அதை விட முட்டை சுகம்.
உண்மைதான்.
முட்டை ஒரு காலம் அவிச்சு குடிக்கணும்னா சாப்பாடு செய்யாமலே முட்டையோட சாப்பிட்டு போனாலும் நல்லம்.
ஓ. ம்.
அப்ப முட்டை சுகம் எதுக்கும் எந்த சாப்பாடும் முட்டை சுகமான சாப்பாடு.
என்ன சாப்பாடு
இப்ப நாங்கள் முட்டையில வெளி வெளியில பார்ப்போம்.
வெளியே பா.
இப்ப இங்க உங்கள்கிட்ட என்ன மாதிரி முட்டைகள்?
எங்கள்கிட்ட சிவப்பு முட்டை இருக்குது, மற்றது வெள்ளை முட்டை இருக்குது,
ஆஹ் வெள்ளை முட்டை உங்களை வேற ஏதாவது கோழி முட்டைன்னு இருக்கு, வேற முட்டை எதுவும் அங்க இருக்கா?
கோழி முட்டை தான். வேறு முட்டை கார முட்டை இருக்குது, ஊர் முட்டை இருக்குது, அதில் ஒன்றும் இல்லை, கோழி முட்டை மட்டும்தான்.
ஆஹ் கோழி முட்டை மட்டும்தான். இப்ப என்ன விலை போகுது நார்மலா முட்டைகள்?
சும்மா நார்மலாக சில்லற விலை வந்து இப்போ இருபது முப்பது ரூபா போகுது. ஹோல்சேல் விலை இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபா போகுது.
முட்டை இப்ப நல்ல முட்டையாங்க.
நல்ல முட்டை, நல்ல முட்டை.
இப்ப கூழ் முட்டைன்னா என்ன கண்டுபிடிக்கிறது பாத்து?
கோழி முட்டைன்னா இந்த நீங்கள் இந்த படிச்சது இப்போ பிடிக்கிறீங்களா?
ஆ
ஆ, நல்ல தெளிவாக இருக்குல்ல, மஞ்சளாக இருக்குது.
ஆ ஓ ஓ நல்ல குறை.
இது நல்ல முட்டை.
ஆ ரைட்.
கோழி முட்டை எல்லாம் அதில் பிடிச்சி பார்க்க தெரியும்.
வந்து பாக்க என்ன விலை போகுது இப்ப?
பலதாரம் அந்த அது இருக்குது. சோத்தா முட்டை பாருங்க.
ஆ ரைட், சிவப்பு முட்டை. இப்போ கேஸா எடுக்கிறேன்னா என்ன மாதிரி எடுப்பீங்க விலை?
இது முப்பது ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம்.
ஆ கேஸா எடுக்கிறேன். இதுக்கு எத்தனை முட்டை வருமாங்க?
அவருக்கு கேஸுக்கு இருநூற்றி அறுபது முட்டை வரும்.
இருநூற்றி அறுபது முட்டை வருமா ஒரு கேஸுக்கு?
ம்.
இருநூற்றி வருமா? நான் எண்ணி பார்க்கணுமா?
இல்லை, எண்ணி பார்க்கறது இல்லை, எல்லாம் பேக்கிங் தானே.
எண்ணி பார்க்க தேவை. இருநூற்றி அறுபது வரும்.
ம்.
இது உடைச்சாச்சு.
இ- ஆ இருநூறு அறுபது ரூபாய் ஒரு மாசத்துக்கு அனுபவங்களா?
இது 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 எங்களுக்கு ஒரு நாளைக்கு தான் காணும். இப்போ இப்போ ஒரு நூறு ஐம்பது பட்டி வந்தா ஒரு நாள் தான் சேலுக்கு போகும்.
ஆ ரைட்.
ஏன்னா ஹோல்சேல் இல்லை, ரீட்டைல் இல்லை.
ஹோல்சேல் இல்லாமல் அந்த ஜாமான் எடுக்கிற எடுத்து போடுவாங்க.
வியாபாரியமா அஞ்சு பட்டி பத்து பட்டி ரெண்டு பட்டி ரெண்டு பட்டின்னு கொண்டு போயிடுவாங்க.
ஆ எடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்து என்ன இந்த மற்ற முட்டை என்ன கூட போகுதாங்க?
மன்ற முட்டை வந்து இது இப்போ இந்த முட்டை முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ முப்பத்தி ரெண்டா படிச்ச பிரைஸ்
ம் அடிச்ச பிரைஸ் இல்லை, நாங்கள் விற்கிற விலை முப்பத்தி ரெண்டு.
முப்பத் முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஓ ஹோல்சேல்னா குறைவு, முப்பது ரூபா வரும்.
ஹோல்சேலாக இருந்தா இன்னும் குறைவா இருக்கும், இன்னும் குறைவா இருக்குமோ? ஆ சரி. இப்போ இந்த ம- இந்த முட்டை கூலா என்னன்னு பாக்குறது
அது கிட்ட பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் தெரியும்.
லைட்டு கிட்ட போய் பிடிச்சு பார்த்தா தெரியும் என்னட்டு கூலா இல்லையாண்ணா.
ஓ ம் ம்
பக்குவமா தான் இந்த பேணி பாதுகாக்கிறீர்கள் இதெல்லாம் போட்டு.
எல்லாம் வைக்கல் எல்லாம் வச்சு பாதுகாப்பாக தான் இருக்கு.
ஆ இந்த முட்டையில இப்ப எத்தனை மா- எத்தனை நாளுக்கு அப்புறம் பழுதா போகும்
முட்டைக்கு வந்து டூ வீக் தான் டே, டூ வீக் தான் இருக்கும்.
முட்டைக்கு? ஆ ஆ,
முட்டை எது எது வேணும்? கடைக்கா கடைக்கண்டா இருபத்தெட்டு ரூபா. சும்மா பத்து முட்டை முப்பது ரூபா. சோப்பு முப்பத்தி ரெண்டு வெள்ளை எத்தனை?
அண்ணா வியாபாரியா?
இல்லை இல்லை இல்லை
என்ன வியாபாரி?
போட்டு
வீட்டு தேவை சின்ன கடையில்
இல்லை.
என்ன சொன்னீங்க? இப்ப இங்க ரெண்டு சனம் வந்து வேண்டிட்டு போகுது.
ஓ
மீன்களை பார்க்க முட்டை தான் கொஞ்சம் மலிவா இருக்குது. இதான் முட்டை சுகமான ஒரு சாப்பாடு.
ம் உண்மைதான்.
மீனை விட நீ கொண்டு போனா வெட்டணும், முள்ள எடுக்கணும், அவ்வளவு பிரச்சனை எல்லாம் வராங்க.
ம்
முட்டை ஒரு சுட மட்டங்கள் கொண்டு அவிச்சு போட்டு சாப்பிடலாம், பொறிக்கணும் பொறிச்சு போட்டு சாப்பிடலாம்.
ஓ முட்டை ஈஸியாக சாப்பாடு தானே.
ஆ ரைட்.
கடையில் போய் கேட்டாலும் முட்டை வச்சு தருவாங்களே, ஈஸியாக தான் தருவாங்க.
முட்டை ஆ சரி ஆமா. அப்ப இப்ப முட்டைக்கு நான் மேக்ஸ் இங்க இருக்குதா?
மேட்ச் இல்லை, மேட்ச் இல்லை, முட்டை மட்டும்
மேட்ச் இல்லை, முட்டை மட்டும் தானே. கோர்ஸ் எல்லாம் எடுக்கலாம், சில்லறையா எடுக்கலாம் விரும்பலாம் இல்ல.
சில்லறையா எடுக்கலாம்.
ஆனா கேஸ் கணக்கு இருக்குதாங்களா அடுக்கி கொண்டு இருக்கு.
ம் அங்கே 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 இருக்கு பின்னுக்கு
எத்தனை கேஸ் ஃபுல்லா இருக்கு? ஆ ரைட். இது ஒரு தான் ஒன்று தான் கடையா? உங்களோட ஏராளமான கடையில் இருக்கா? உங்களோட ஒன்று தானே ஒரு ஆ அதான் உண்மையா பார்க்க நல்லா இருக்காங்க எல்லாம் முட்டை முட்டை.
என்ன கொண்டு தான் கொண்டா நாங்கள் டெலிவரி தானே, பேன் டெலிவரி தானே. ம் அங்கே தொங்கல்ல இருந்து பிடிச்சிங்கன்னா தெரியும். அங்கே தொங்கல்ல இருந்து பிடிச்சினாங்க.
ஆ ரைட்.
ஆ சாப்பிட தான் பிடிச்சிடா இருநூத்தி அறுபது.
ஒரு கேஸுக்கு இருநூற்றி ஐம்பது வருமோ? நாங்கள் இருநூற்றி அறுபது.
ஓ அது இந்தியாவில் தொங்க இந்தியாவில் தொங்கலுக்கு பிடிச்சிங்கன்னா தெரியும். அங்கே சோப்பு முட்டை இருக்கு.
ஆ ரைட். நான் நீங்க பார்க்க நல்லா இருக்குங்க வெள்ளை முட்டை எல்லாம்.
இந்த அந்த தொங்கல்ல பிடிங்க சோப்பு முட்டையா?
இந்த கேஸ் ஃபுல்லா சிவப்பு தான்.
சோப்பு தானே அதுக்குள்ள.
ஆ ரைட். ஆங்க என்னண்டா சில பேர் இப்ப முட்டைன்னு காட்ட சில பேர் கடையில வந்து கொண்டு விரும்புவாங்க.
ம் ம்
சில பேர் கோழி வளர்த்து முட்டை எடுக்கிற லாபம்னு யோசிப்பாங்க.
ம்
அங்கே பார்க்க இது இப்ப கோழி வளர்த்து முட்டை எடுக்கிற லாபமா அல்லது இப்படி வந்து வெற்று வேண்டி வேண்டுறது லாபமா?
கோழி வளர்க்குறது வாங்க பட்டு வைக்கிறதெல்லாம்
வேண்டி இருக்கிற லாபமோ நாங்கள் நீ கோழி வளர்த்தா அதுக்கு நீ சாப்பாடு இடங்களும் வேணுமோ?
கோழிக்கு பராமரிப்பு வேற பிரச்சனை அதெல்லாம் கரெக்டாக இது வேண்டி இருக்கிற சொல்லுங்க.
இது நல்ல லாபமா தெரியுதா? நாங்க
ம்
இப்போ இது வியாபாரம் மாதிரி மட்டும்தான் இல்லாம இல்லை நாங்கள் நோம கஸ்டமர்னு வாங்கலாமா?
நோமலாக்கள் பத்து முட்டை இருபது முட்டை எல்லாம் பண்ணலாம். சில்லறை வியாபாரம் தானே,
சில்லறை வியாபாரம் தானே. அப்போ நார்மல் அக்கௌண்ட் வாங்கி கொள்ளலாமா? இல்ல வேணா இப்போ ஒரு கேஸ் வாங்கினா ஒரு மாசத்துக்கு காணுமாங்க?
வாங்கி கொள்ளலாம். ஒரு இது ஒரு கேஸ் வாங்கினா போட்டு வைக்கணும். கடைக்காரருக்குன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தருவாங்க.
ஒரு மாசம்
வீட்டுக்காரருக்குன்னா அது கூட தானே. அது கொஞ்சம் நோமலா பண்ணா சரி, பயன்படுத்தலாம்.
ஒரு முட்டை ரெண்டு கிலோ வாங்கி பயன்படுத்தப்படும். ஒரு முட்டை ரெண்டு கிலோ காணுமா வாங்க.
ஒரு
சரியாங்க. இந்த கடை பற்றி நான் அஞ்சு நாள் இருக்குமா இல்லை ஏழு நாள் இருக்குமா?
ஓகே, இது வேணாலும் திறந்துருக்கும்.
ஏழு நாள் திறந்திருக்கும். டைம்
டைம் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து பின்னேரம் எட்டு மணியாக திறந்துருக்கும்.
எட்டு மணி நேரம் திறந்துருக்கீங்க.
ம்
அப்புறம் நல்ல வழியாக வந்து வேண்டாம் முட்டை சில்லறையாக மடுக்கலாம், மொத்தமாக மடுக்கணும்னா மடுத்து போகலாம்,
வேணலாம். ம் இப்போ நீங்கள் போய்க்கல ரெண்டு முட்டையை கொண்டு ஓடிங்கன்னா சுடுதண்ணியில் கொண்டு அவிச்சு போட்டு ரெண்டு முட்டை வாங்கிக்க போட்டு சரி சாப்பாடு முடிஞ்சது.
அவிச்சு போட்டு சாப்பிடலாம். அது சரி. அங்கே இப்போ கடையில் டெலிஃபோன் நம்பர் யாரும் வந்து இப்போ லாசம் கேட்குறேன்டா, டெலிஃபோன் நம்பர் சொல்லுங்க இருக்கா
ஆமாம். எழுபத்தேழு முப்பத்தொன்று தொண்ணூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
ஐயா சொல் வண்டி தொலைபேசி இலக்கம் திருநெல்வேலி.
ஆரியவாதம் வீதி, திருநெல்வேலி.
மற்ற இங்கே முட்டை மட்டும் தானே வாங்க.
முட்டை பண்ணு.
சரியா? ஓகே, நன்றி. போட்டு வரோம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.